ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து என்னோடய நகையெல்லாம் விற்று தான் வீடு வாங்கினேன், சொந்த வீடு ஒன்று வாங்கியிருந்தேன் அப்படின்னு என்னோடய ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் வந்து வியூஸ் கொடுத்து லைக் கொடுத்து கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் ஒரு சில பேர் வந்து அடிக்கடி என்ன கேட்குறாங்கன்னா, அக்கா நீங்கள் நகையெல்லாம் விற்றுட்டு வீடு வாங்கினீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது கடன் இருந்துச்சா, நகையெல்லாம் விற்றதுனால நீங்கள் ஏதாவது ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணீங்களா, என்னென்ன பிரச்சனைகள் இருந்து அப்படின்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம எந்த ஒரு நல்ல விஷயத்தில் போய் கால் வைக்கிறோம் அப்படின்னாலும் நம்மளை சுற்றி 1000 பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்ம மனசுக்கு வந்து நம்ம போகிற பாதை கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா தைரியமாக அதில் இறங்கிடலாம். சுற்றி இருக்க 1000 பேரை நம்ம பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அப்படி தான் நான் சந்தித்த பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ கல்யாணம் ஆகி 2 மாதத்துலேயே நான் வந்து நகையெல்லாம் விற்றுட்டேன். அது வந்து எனக்கு விற்கும்போது எனக்குனாலும் சரி எங்கள் அம்மாக்குனாலும் சரி ரொம்ப கொஞ்சம் சங்கடமாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம பிள்ளைக்கு ஆசையாக வாங்கி கொடுத்துருப்போம், அவள் இப்படி சீக்கிரமாகவே விற்கிறாளே அப்படின்னு தான். வேறு வழி இல்லை, வந்த வீட்லேயும் நமக்குன்னு சொந்த வீடு கிடையாது. இன்னொன்று, நம்ம கொஞ்ச நாள் கழித்து 5 வருஷம் 10 வருஷம் கழித்து ஒரு சொந்த வீடு, ஒரு லேண்டு தனியாக வாங்கி அதில் ஒரு சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சாலும் அன்றைக்கி இருக்க ரேட்டுக்கு அது கூட டபுள் மடங்கு விலையாக தான் இருக்கும். அதை எல்லாமே யோசித்து தான் சரி திடீர்னு முடிவு பண்ணி நகையை விற்றுட்டு வேறு வாங்கிடலாம், வாய்ப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு தான் வாங்கினேன். இதில் வந்து நான் சந்தித்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதான் கல்யாணம் ஆகி புதுசில் விற்கிறோம் நகையை விற்கிறோம் அப்படின்னு எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம மக்களோட பார்வை தான் அதுக்கு காரணம். இப்போ கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு ஒரு வருஷம் வரைக்கும் அந்த தங்க நகையை போட்டுகிட்டே எல்லா இடமும் வாராலும் அவள் நல்லவளா கெட்டவளான்லாம் பார்க்க மாட்டாங்க. பணம் இருக்கா உடனே வெளியே வந்து பேசுவாங்க. நகை போட்டிருக்காளா அப்போ தான் ஒரு மதிப்புங்கிறதே கொடுக்குறாங்க. அது வேறு எந்த ஊரில் எப்படின்னு தெரியாது. திருநெல்வேலி கன்னியாகுமரி ஏரியாலலாம் ரொம்ப ஒஸ்ட்டு மக்கள். நகை போட்டிருந்தா தான் ஒரு மதிப்பு, நம்மளை நம்பி 4 காசு இருக்கணும், அந்த மாதிரி ஒரு இது. அது வந்து நான் ரொம்ப எப்படி சொல்லி கல்யாணம் முடிஞ்சு ஒரு 2 மாதம் வரைக்கும் நகையெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது எல்லோரும் என்னை எப்படி மதித்தாங்க, நகையை விற்றுட்டு ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு ஒரு கோயிலுக்கு போகும்போது எல்லோரும் என்னை எப்படி பார்த்தாங்க அப்படிங்கிறதுலையே நான் வந்து வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிட்டேன். மனசுக்கு வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஆனாலும் அதை நான் பெருசாக கண்டுக்கலை. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே வீடு வாங்குறதுக்கு எல்லோரும் ஓகே சொன்னாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிங்க.
மாமியார் வீட்டு சைடில் யாருமே ஓகே சொல்லலை. எல்லாருமே எனக்கு வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, படிச்சிருக்கா, படித்து நீ கூமுட்டை மாதிரி தான் செயல்படுறா, உனக்கு மண்டையில் அறிவே இல்லையா, இப்போ நகையெல்லாம் விற்கணுமா, நகை இருக்க விலைக்கு நகையை விற்கணுமா அப்படின்னு. நான் ஒன்றும் நிறைய நகைலாம் விற்கல, 15 பவுன் விற்றுருந்தேன். ஏன்னா எனக்கு நகை பெருசாக, வீட்டோட சேர்த்து நிலம் பெருசான்னு கேட்டால் எனக்கு வீட்டுக்கு வீடும் ஆச்சு, நிலத்துக்கு நிலமும் ஆச்சு. நான் யார்கிட்டேயும் லோன் எடுக்க வேண்டாம், யார்கிட்டேயும் போய் கையேந்தியும் நிற்க வேண்டாம். நான் இப்போ வீட்டை வாங்கிட்டேன் அப்படின்னா ஃப்யூச்சரில் நான் நகை எனக்கு எவ்வளோ வேணுமோ நான் போட்ட நகையை விட கூட நகை வாங்கிப்பேன். அந்த நம்பிக்கையில் தான் நான் நகையை விற்றது. மாமியார் வீட்டு சைடில் எல்லாருமே திட்டினாங்க, அறிவில்லை, முட்டாள் முட்டாள்னு சொல்லி ரொம்ப மனசு நோகிற மாதிரி தான் பேசினாங்க. ஆனால் வந்து எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது யாருன்னா எங்கள் அம்மா தான். பரவாயில்ல, அவங்களுக்கும் கஷ்டமாக தான் இருந்து, ஐயோ நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைக்கு நகை செஞ்சு கொடுத்தோம், அவள் சீக்கிரமே இதெல்லாம் விற்கிறாளே அப்படின்னு. ஆனாலும் வீடு வேணுங்கிறதுல எங்கள் அம்மாவும் உறுதியாக இருந்தாங்க. எங்கள் அம்மா ஒன்று, என்னோடய ஃபஸ்ட் அக்கா, அவங்க ரெண்டு பேருமே. என்னோடய அக்கா என்ன சொன்னான்னா, இது உன் லைஃப், உன் லைஃப் உன் கையில் தான் இருக்குது, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நாங்கள் கண்டுக்க மாட்டோம், ஹெல்ப் வேணுன்னா கேளு, எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம் அப்படிங்கிற வார்த்தையை தான் சொல்லி என்னை வந்து ஊக்கப்படுத்தி விட்டா. அந்த ரெண்டு பேர் கொடுத்த சப்போர்ட்டில் தான் நான் வந்து இந்த வீட்டையே வாங்கினேன். மற்றபடி ஹஸ்பண்ட் வீட்டு சைடில் யாருமே நமக்கு வந்து ஒரு ரூபா காசு கூட கொடுத்து ஹெல்ப் பண்ணலை. என்ன ஒன்று, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னாலும் கவரிங் நகையை போட்டுட்டு போன உடனே மேலேயும் கீழேயும் பார்த்து பார்த்து தான் முழிப்பாங்க. பார்த்துட்டு முகத்தெல்லாம் ஒரு மாதிரி சுழிச்சுக்கிட்டு நம்மகிட்ட வந்து பேச மாட்டாங்க. அப்போ தான் நினச்சேன், உலகம் வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்னு. ஒரு 2.5 வருஷம் கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். வீடு வாங்கிட்டு நகையை விற்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கையில் வந்து கொஞ்சம் காசு வந்து தட்டுப்பாடாக தான் இருந்துச்சு. ஒரு 2 லட்ச ரூபாய் என்னமோ. அதை வந்து என்னோடய அக்காட்ட அப்புறம் தெரிஞ்சவங்க கிட்ட லோன் எடுக்கலை, இப்படி கைமாற்று மாதிரி வாங்கிட்டு 50,000 50,000ன்னு ஒரு 4 பேர்கிட்ட வாங்கிட்டு அதை ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளே அந்த 2 லட்ச ரூபாயை எப்படியோ அடைச்சிட்டேன். அதான் ஏலச்சீட்டு போட்ட மாதிரி போட்டேன் 2 லட்ச ரூபாய்க்கு. அது 1.5 வருஷத்தில் முடிஞ்சோடனே அந்த கடனை அடைச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்கேன். இதுதான் நான் வீடு வாங்கின கதை. அதான் என்றைக்குமே நம்மளை நம்பி நகை இருக்கணும், பணம் இருக்கணும், இருக்க சொந்தமாக ஒரு வீடு இருக்கணும். நகையும் பணமும் இல்லாட்டி கூட நமக்கு சொந்த வீடு இருந்தாலே போதும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு பையனாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கி சொந்த வீடு கட்டுங்க.
வரக்கூடிய பொண்ணுங்க வந்து எவ்வளோ எதிர்பார்ப்போடு வருவாங்க. அவங்களுக்கும் வந்த புதுசுலேயே நகையெல்லாம் விற்கணும், அடகு வைக்கணும்னா கஷ்டமாக தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து சீக்கிரமாகவே வீடு கட்டுங்க. எல்லாருமே வந்து என்ன மாதிரியெல்லாம் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு தான் நான் நினைப்பேன். இன்னொன்று, நம்ம வீடு வாங்குகிறோமோ கட்டுறோமோ அந்த கடன் வந்து ரொம்ப நாளைக்கு இழுத்துட்டு போகக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். நான் எப்படி சீக்கிரமாக கடன்லாம் அடைச்சேன் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்னா நிறைய தியாகங்களும் அதுக்கு பண்ணியிருக்கணும். நான் கடன் அடைக்கிறதுக்காக நான் எவ்வளோ செலவு கம்மி பண்ணி தான் வீட்டை வந்து ரன் பண்ணேன். கண்டிப்பாக அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்னோடய ஸ்டோரி பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக லைக் போடுங்க. இன்னும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thank you.